அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் யாரையும் நரகத்துக்கு அனுப்புறதுக்கு விரும்புறல்ல, யாரையும் நரகத்துக்கு அனுப்புறதுக்கு விரும்புறல்ல. அல்லாஹ் ரமலான தந்த நோக்கம், அல்லாஹ் ரமலான தந்த நோக்கம் ட்ரெக்குக்கு வெளியால ஓடக்கூடிய மக்கள். சிலவங்க ஜினாவில இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் வட்டியில இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் ஹராமான பேச்சில இருக்கிறாங்க, பொய்ய பேசுறாங்க, பொறாமையோட வாழ்றாங்க, சண்டை பிடிச்சு கொண்டு வாழ்றாங்க. இந்த இஸ்லாம் என்ற மார்க்கம் என்ற ட்ரெக்குக்கு வெளியால ஓடக்கூடிய எல்லாரையும் அல்லாஹ் அந்த மார்க்கம் என்ற ட்ரெக்குக்குள்ளால எடுக்கிறான். நீங்க எங்க வாங்க, நீங்க ட்ரெக்குக்குள்ள ஓடுங்க. அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அடியானே நீ எல்லா பாவத்தையும் விடு, எல்லா பாவத்தையும் விடு, விட்டுட்டு அமல் இபாதத்தோட எனக்கு முன்னால வந்து உட்காரு. அல்லாஹ் சொல்றான், உனக்கு நரகத்தை ஹராமாக்கி சுவர்க்கத்தை நான் உனக்கு நசீபாக்குறேன். உனக்கு நரகத்தை ஹராமாக்கி சுவர்க்கத்தை நான் நசீபாக்குறேன். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, சுன்னாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மா மின் முஃமினின் யக்ருஜு மின் ஐனைஹி துமூ, ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னால உட்கார்ந்து அழுவுறான், யா அல்லாஹ் பாவம் செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், தவறு செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், குற்றம் செஞ்சிட்டேன் யா அல்லாஹ். ஒரு மனிதன் உட்கார்ந்து அழுகுறான், அல்லாஹ்ட பயத்தானது கொண்டிருக்கிறான். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த அவனுடைய கண்களில் இருந்து கண்ணீர் கொட்டி கொண்டிருக்குது. எந்த அளவு கண்டா, வலவ் கான மிஸ்ல ரஅசி துபாப், ஒரு கொசுவினுடைய அளவுக்கு அவனுடைய கண்ணீரில் இருந்து கண்ணீர் துளிகள் வெளிவருமாக இருந்தால், அல்லாஹ் சொல்றான், இல்லா ஹர்ரமஹுல்லாஹு அலன்னார், அல்லாஹ் அந்த அடியானுக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான். அல்லாஹ் அந்த அடியானுக்கு நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான். அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலான் அடைஞ்சிருக்கிறோம், ரமலான்ல இருக்கிறோம். இந்த ரமலானும் எங்களுடைய ஏனைய காலங்களை போல இருக்குதா? இல்ல ரமலான் அடைஞ்சதுக்கு பின்னால முன்சஃபில உட்கார்ந்து அல்லாஹ்வை நினைச்சு நினைச்சு திக்ர் செய்து அழுறேனா, அல்லாஹ்விடத்தை கபூலியத்தை கேட்கிறேனா, அமல் இபாதத்தை கொண்டு அல்லாஹ்வை நெருங்குறேனா? இல்ல ஏனைய காலங்களை போல ஏனைய காலங்களை போல பிரச்சனைப்பட்டு கொண்டு அடுத்தவனை பொறாமப்பட்டு கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? யோசிச்சு பாருங்க. அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, ஏனைய ரமதான மாதிரி பிரச்சனை படுற காலம் அல்ல ரமதான். ஏனைய மாதத்தை மாதிரி விட்டுட்டு சும்மா திரிற காலம் அல்ல ரமதானுடைய மாதம். அல்லாஹ் அல்லாஹ் விரும்புறான், ஏந்த அடியான் பாவத்தோட வாழ்ந்தவன், எனக்கு மாற்றம் செஞ்சு வாழ்ந்தவன் சஃப்புல உட்கார்ந்து என்ன நினைச்சு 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 அழணும், ரமதான்ல மாற்றம் வரணும். சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஸகரல்லாஹ காலியன், ஒருத்தர் தனிமையில உட்கார்றாரு, அழுவுறாரு, அல்லாஹ்வை நினைக்கிறாரு, ஃபஃபாதத் ஐனா, ரெண்டு கண்ணிலிருந்தும் கண்ணீர் கொட்டி கொண்டிருக்குது. எதுவரை என்றால் ஹத்தா யுஸீப மினல் அர்தி மினத் துமூ, அந்த மனிதன் அழுது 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 அவருடைய கண்ணீர்கள் பூமியில கொட்டி கொண்டிருக்குது. சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், லம் யுஅஸ்ஸப் ஃபி யௌமல் கியாமா, அல்லாஹ் கியாமத்துடைய நாளையில இந்த மனிதனை ஒரு போதும் நரகத்தில் போட மாட்டான். இந்த மனிதனுக்கு அல்லாஹ் நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதனால உலமாக்கள் இமாம்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா, எங்களுக்கு அழுது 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 கண்ணீர் எடுக்கிறது கஷ்டம், ஏலாது இயலாது. உலமாக்கள் தொழுவாங்க, சுஜூதுக்கு போவாங்க, சுஜூதிலிருந்து கொண்டு அழுவாங்க, யா அல்லாஹ் மன்னிச்சிடியா அல்லாஹ், தவறு செஞ்சிட்டேன் யா அல்லாஹ், தப்பு செஞ்சிட்டேன் யா அல்லாஹ் அழுவாங்க. எதுவரை என்றால் கண்களில் இருந்து கண்ணீர் வந்து பூமியில் விழும் வரை அழுவார்கள். விழுந்துட்டா சொல்லுவாங்க, யா அல்லாஹ், ஓண்ட ஹபீப் சொன்னாங்க, யா அல்லாஹ், எந்த அடியான் அழுது அல்லாஹ்ட பயத்தால அழுது பூமியில் கண்ணீர் கொட்டுமோ, அல்லாஹ் கியாமத்தில் அந்த மனிதனை நரகத்தை ஹராமாக்கி விடுகிறான் என்று சொன்னாங்க. யா அல்லாஹ், இதோ சுஜூதில் அழுகிறேன் யா அல்லாஹ், இந்த கண்ணீர் தரையில விழுந்துட்டு யா அல்லாஹ், எனக்கு நரகத்தை ஹராமாக்கி யா அல்லாஹ் அழுவாங்க. யோசிங்க, ரமதான் அடைஞ்சிருக்கிறோம், எத்தனை நாள் அழுதிருக்கிறோம் அல்லாஹ்க்கு முன்னால, எத்தனை நாள் அழுதிருக்கிறோம். சதக்கா கொடுக்கிற மாதிரி நடிக்கலாது, தொழுறத தொழுற தொழுற மாதிரி நடிக்கலாது, ஹஜ்ஜி செய்யற மாதிரி நடிக்கலாது. ஆனா நடிக்கிறதுக்கு அனுமதி இருக்குது அல்லாஹுக்கு முன்னால அழுவுற விஷயத்துல. சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உபுகு, அல்லாஹுக்கு முன்னால உட்கார்ந்து அழுவுங்க, அழுது கொள்ளுங்க. ஃபஇல்லம் தபுகு, பாவத்தை நினைச்சு அழுவுறதுக்கு கண்ணால கண்ணீர் வரலையா, அழுக வரலையா, ஃபதபாக்கௌ, அழுவுறத்த போல நடிவீங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நடிங்க. அழுக வரல, பாவம் செஞ்சு செஞ்சு கண்கள் கண்ணீர்கள் வற்றி போய்விட்டது. அழுகுறாரு, அழுக வரல, அழுகிறாரு, கண்ணிலிருந்து கண்ணீர் துளிகள் வளரல. அல்லாஹ் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான் ஹதீஸுல் குதுசில, அனீனுல் முத்னிபீன் அஹப்பு இலைய மின் ஸஜ்ரில் முஸப்பிஹீன். அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய மனிதன் முன் சஃப்ல உட்கார்ந்து சுப்ஹானல்லாஹ் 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 என்று சொல்லக்கூடிய அந்த திக்ருடைய சப்தத்தை விட அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்த ஒரு பாவி, அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்த ஒரு அடியான் அல்லாஹ்விடத்தில் யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று இறைஞ்சக்கூடிய அந்த இறைஞ்சல் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடிய அந்த மனிதனுடைய சப்தத்தை விட அல்லாஹ்வுக்கு விருப்பம் என்பதாக அல்லாஹ் சொல்றான். அனீனுல் முத்னிபீன் அஹப்பு இலைய மின் ஜஜிலில் முஸப்பிஹீன். தஸ்பீஹ் செய்யக்கூடிய மனிதனுடைய தஸ்பீஹை விட அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்த அடியான் அல்லாஹ்வை நினைச்சு நினைச்சு இறங்கக்கூடிய அந்த இரங்கல் எனக்கு விருப்பம் என்று சொல்ல அல்லாஹ். இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எத்தனையோ தராவிஹ் தொழுதுட்டோம். முப்பது நாளும் முப்பது ஜுசுக்களை தராவிஹ் தொழுகையில பரிபூர்ணமாக கேட்கோணும் என்ற நீயத்தில தராவிஹ் தொழுது கொண்டிருக்கிறோம். தஹஜ்ஜுத் தொழுறோம், சதகா கொடுக்கிறோம், நோன்பு பிடிக்கிறோம், எத்தனையோ வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டு வாரோம் செய்து கொண்டு வாரோம். ஒரு நாள் தராவிஹுக்கு பின்னால உள்ளத்தால யோசிங்க, ஒரு நாள் தராவிஹுக்கு பின்னால உட்கார்ந்து யா அல்லாஹ் இருபது ரக்காஅத்து தராவிஹ் தொழுது இருக்கிறேன், எந்த தராவிஹுடைய நிலைமை என்ன ஆகுமோ தெரியாது, கபூல் செஞ்சிடியா அல்லாஹ் என்று ஒரு நாள் அழுதிருக்கிறோமா? தஹஜ்ஜுத் தொழுறோம், யா அல்லாஹ் என்ன தஹஜ்ஜுத கபூல் செய்திரே அல்லாஹ், எந்த நோம்ப கபூல் செஞ்சிரே அல்லாஹ், எந்த வணக்க வழிபாடுகளை கபூல் செஞ்சிரே அல்லாஹ். எல்லாரும் நோம்பு பிடிக்கிறாங்க, நாங்களும் நோம்பு பிடிக்கிறோம். எல்லாரும் தராவிஹ் தொழுறாங்க, நாங்களும் தராவிஹ் தொழுறோம். குர்ஆன் பேசுது, ஃபவைலுல் லில் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு கேடுதான். தொழுறத்தால சுவர்க்கம் இல்ல, தொழுதத்தால சுவர்க்கம் இல்ல. ஒரு மனிதன் பத்து வருஷம் தொழுகிறான், குர்ஆன் பேசுது ஃபவைலுல் லில் முஸல்லீன், பத்து வருட தொழுகைகளும் கபூல் செய்யப்படாம நரகத்துக்கு போறான் அவன். ஃபவைலுல் லில் முஸல்லீன்.